A significant addition to Turkey's military.
சமீப காலமாகவே துருக்கியோட ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரி தான் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. காரணம், இவங்களோட 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை முதல் முறையாக பறக்க வச்சு பார்த்துட்டாங்க. அதோட வீடியோஸ் எல்லாத்தையுமே இன்டர்நெட்லேயே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ உலகத்தில் இருக்கிற முக்கால்வாசி மீடியா அவுட்லெட்ஸ் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, துருக்கி 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்கி முடிச்சு அதை ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு பண்ணி முடிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் உண்மையிலே ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறவங்களா இருக்கட்டும், ஏரோஸ்பேஸ் எந்தூசியாசிஸ்டாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ட்விட்டரில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த போர் விமானம் ஆக்சுவலாக பறக்கிற ப்ரோட்டோடைப்பே கிடையாது, இதை பறக்க வச்சு துருக்கியோட ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய பேரை ஏமாற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி TAIக்கு எதிரான சில கருத்துக்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஏன் இந்த எதிரான கருத்துக்களை கொடுக்குறாங்க, அண்ட் இந்த விமானம் உண்மையிலே பறந்துச்சா இல்லையா, அண்ட் கடைசியாக இவங்களோட 5th gen ப்ரோக்ராமையும் நம்மளோட 5th gen program, அதாவது இது வரைக்கும் நிதியே ஒதுக்காமல் இருக்காங்க இல்லையா, அந்த ப்ரோக்ராமையும் ஒப்பிட்டு பார்த்து இவங்க கிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடங்களையும் தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல்ல நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க இந்த விமானத்தை பற்றி பேச சொல்லி. ஆனால் இந்த விமானத்தோட ஃபஸ்ட்டு வீடியோ ரிலீஸ் ஆனப்போ எனக்கு சில சந்தேகங்கள் இருந்துச்சு. அதனால் அஃபீஷியலாக TAI கிட்ட இருந்து ஸ்டேட்மெண்ட் வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம வீடியோ பண்ணலான்னு சொல்லி பொறுமையாக காத்திருந்தோம். இப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் TAI கிட்ட இருந்து கிடைச்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த வீடியோவை மேக் பண்ணுறோம். ஸோ நான் இதுக்கு மேலே பேச போகிறது எல்லாமே அஃபீஷியலாக துருக்கியோட ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரி சொன்ன கருத்துக்கள், இது என்னோட வியூகங்கள் கிடையாது. முதல்ல ட்விட்டரில் KHAAN போர் விமானத்துக்கு எதிராக ஏன் விமர்சனங்களை வச்சாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த KHAAN போர் விமானம் பறந்தப்ப அந்த வீடியோ ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். அந்த ஃபுட்டேஜ் எல்லாத்துலேயுமே விமானம் நடுவானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கிறப்ப லேண்டிங் கியர் ரிட்ராக்ட் ஆகாமல் இருந்திருக்கும். இப்போ இந்த லேண்டிங் கியர் விமானம் டேக் ஆஃப் ஆன உடனே உள்ளே போயிடணும். உள்ளே போனால் தான் அந்த போர் விமானத்தால் அதோட அதிகபட்ச வேகத்துக்கு பயணிக்க முடியும், ட்ராக் இல்லாமல். ஆனால் இந்த குறிப்பிட்ட வீடியோ எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்க்குறப்ப அந்த லேண்டிங் கியர் உள்ளே போகாமல் இருக்கிறது எதை டினோட் பண்ணுது அப்படின்னா, கடந்த வருஷம், அதாவது 2023 மார்ச் மாதம் இந்த போர் விமானத்தை டாக்ஸி பண்ணியிருப்பாங்க. அதாவது கிரவுண்டில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இந்த விமானத்தோட பவரை பயன்படுத்தி கொண்டு போயிருப்பாங்க, மூவ் பண்ணியிருப்பாங்க. இதை டாக்ஸிங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு போர் விமானத்தையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விமானத்தை உருவாக்குறோம் அப்படின்னா இதுதான் முதல் ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பை அவங்க கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா அதே ப்ரோட்டோடைப்பை தான் இவங்க இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் அதில் இருக்கக்கூடிய லேண்டிங் கியர் வந்து ரிட்ராக்ட் ஆகலை. ஏன்னா உங்களுக்கு டாக்ஸி பண்ணக்கூடிய அந்த ப்ரோட்டோடைப்பில் லேண்டிங் கியர் ரிட்ராக்ட் ஆகிற மெக்கானிசமை நீங்கள் பொருத்தணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் தரையில் தான் அதை கொண்டு போக போகிறீங்க. தரையில் கொண்டு போகிறதுக்கு லேண்டிங் கியர் தானே வேணும். அப்போ அது ரிட்ராக்ட் ஆகிற மாதிரி ஒரு பொருளை நீங்கள் பொருத்தணும்னு அவசியமே இல்லை. ஸோ உங்களோட முதல் ப்ரோட்டோடைப்பு டாக்ஸிங்குன்னு வச்சிருக்கிறத தான் நீங்கள் பறக்க வச்சுருக்கீங்க. ஸோ இதை ஒரு ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டாக கன்சிடரே பண்ண முடியாது. அப்படி இருக்கிறப்ப மீடியா அவுட்லெட்ஸ்லாம் ஏன் இதை வந்து உங்களோட ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டுன்னு சொல்கிறாங்க, இதுதான் எல்லாரோட கேள்வியாகவும் இருந்துச்சு. ஸோ இதுக்கு துருக்கியோட ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் அவங்களே ஓப்பனாக வந்து சில விஷயங்களை கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விமானத்தை நாங்கள் பறக்க வச்சு சோதிச்சு பார்த்தது உண்மைதான். நீங்கள் சொல்கிற மாதிரி கடந்த வருஷம் GTU-0 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டாக்ஸி பண்ண வச்ச அதே ப்ரோட்டோடைப்பை தான் நாங்கள் பறக்க வச்சு பார்த்துருக்கோம். அதனால் இதை ஃப்ளைட் டெஸ்ட்டாக கன்சிடர் பண்ணலை, நாங்களே சும்மா இந்த விமானம் பறந்துருக்குன்னு சொல்லி ஒரு அப்டேட்டாக வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் மீடியா அவுட்லெட்ஸ் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இதுதான் இந்த விமானத்தோட ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டுன்னு சொல்லி எல்லாருமே நியூஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி துருக்கியோட ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இதுலேருந்தே நமக்கு தெளிவாக தெரிஞ்சு போயிருச்சு, இவ்வளோ தூரம் சர்ச்சை நடந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீடியாவோட மிஸ் இன்டர்பிரிட்டேஷன் தான், தவறான செய்தியை வெளியிட்டது தான் காரணமே தவிர துருக்கி ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸுக்கும் அந்த ஏவியேஷன் எந்தூசியாசிஸ்ட் சொன்ன கருத்துக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே சரியான விஷயத்தை தான் பேசியிருக்காங்க. அப்போ உண்மையான ஃப்ளைட் டெஸ்ட் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த வருஷம் ரெண்டாவதாக ஒரு ப்ரோட்டோடைப் ரெடி பண்ணுவாங்க P2ன்ற பேரில். அந்த ப்ரோட்டோடைப் தான் வானத்தில் பறக்கும். அப்படி வானத்தில் பறக்கிறப்ப லேண்டிங் கியர் ப்ராப்பராக ரிட்ராக்ட் ஆகும். ஏன்னா ஒன்றுமே இல்லை, ஒரு ஃப்ளைட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது வானத்தில் பறக்கிறப்ப இந்த ஏர் ஃப்ரேமோட லிமிட்டை டெஸ்ட் பண்ணி பார்க்கறது தான். உங்களோட லேண்டிங் கியர் உள்ளே போகல அப்படின்னா எப்படி லிமிட்டை டெஸ்ட் பண்ணி பார்ப்பீங்க? ஸோ இதுதான் அவங்க சொல்ல வர்றதே. இப்போ முதல் ப்ரோட்டோடைப்பில் டாக்ஸி பண்ணுறதுக்கு மட்டும்தான் நாங்கள் அதை வச்சுருந்தோம், அதில் லேண்டிங் கியர் உள்ளே போகாது. ஸோ அதை வச்சு நாங்கள் ஃப்ளைட் டெஸ்ட்லாம் பண்ணி பார்க்க முடியாதுன்னு சொல்லி ரெண்டாவதாக இன்னொரு ப்ரோட்டோடைப்பை உருவாக்கி தான் அதை வச்சு ஃப்ளைட் டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த ஃப்ளைட் டெஸ்ட் வந்து அடுத்த வருஷம்தான் நடக்கும். அண்ட் அதுக்கடுத்து 2026 ரெண்டாவது ஃப்ளைட் டெஸ்ட்டு மூணாவது ப்ரோட்டோடைப்பை வச்சு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கடுத்து அவங்க ரெண்டு விமானங்களை உருவாக்கி முடித்து அந்த ரெண்டு விமானங்களையும் ஃப்ளைட் டெஸ்ட் பண்ணதுக்கப்புறமா தான் இந்த விமானத்துக்கான ஃப்ளைட் டெஸ்ட் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க. அது வரைக்கும் இந்த KHAAN போர் விமானம் ஃப்ளைட் டெஸ்ட்டை முடிச்சிருச்சுன்னு சொல்லி யார் சொன்னாலும் அதை நம்ப வேணாம்னு சொல்லி துருக்கியோட ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரி ஓப்பனான கருத்தை தெரிவிச்சிட்டாங்க. இப்போ இவங்க கிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போர் விமானத்தை இவங்க சீக்கிரமாக உருவாக்கியிருக்காங்க. இவங்க மட்டும் கிடையாது, சவுத் கொரியாவும் அந்த போர் விமானத்தை சீக்கிரமாக உருவாக்கியிருக்காங்க. இப்போ சவுத் கொரியா உருவாக்கின விமானம் வந்து ஒரு 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட், அது 5th gen கிடையாது. காரணம், அதில் இன்டர்னல் வெப்பன்ஸ் பெயிலோடு இல்லை. அதோட டிசைன் பார்க்குறதுக்கு உங்களுக்கு 5th gen மாதிரி இருந்தாலும் அது 5th gen இல்லை. ரெடியூஸ்டு ரேடார் கிராஸ் செக்ஷனை அது எமிட் பண்ணும் தான் உண்மை. பட் உள்ளுக்குள்ளே வெப்பன்ஸை வச்சா மட்டும்தான் அது ஒரு முழுமையான ஸ்டெல்த் போர் விமானமாகும். அது வரைக்கும் அது முழுமையான ஸ்டெல்த்தை நோக்கி போகாது. பட் இந்த ப்ரோக்ராமை அடிப்படையாக வச்சு, அதாவது இப்போ ஒரு 4.5 ஜென்ரேஷன் உருவாகுது இல்லையா, இதை அடிப்படையாக வச்சு வருங்காலத்தில் இவங்க ஈஸியாக ஒரு 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்கிட முடியும். இன்னொரு பக்கம் நம்மளோட KHAAN ஃபைட்டர் ஜெட்டு துருக்கி ஏரோஸ்பேஸ் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த போர் விமானமுமே சீக்கிரமாக முடிச்சிட்டாங்க. இதோட ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு வந்து கிட்டத்தட்ட 6 வருஷம் தான் எடுத்திருக்கு. ஸோ இது ரொம்பவே ஃபாஸ்ட்டானது. இதுக்கு முன்னாடி J-20லாம் பார்த்தீங்கன்னா 9 வருஷம் எடுத்திருக்கு. ஸோ அதை கம்பேர் பண்ணுறப்ப இது ரொம்ப ஃபாஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். ஸோ இவங்களோட பியூரோக்ரசிஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்கும் இல்லையா, அதாவது எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் ஒரு ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க.
அந்த ப்ரொசீஜர்ஸ் வந்து பல நேரங்களில் தேவையில்லாமல் டிலேஸை ஏற்படுத்தும். இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம சைன் வாங்கி அப்ரூவல் வாங்கி ஃபண்டை வாங்குறதுக்குள்ளே நம்ம சோலி முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு காம்ப்ளெக்ஸ்டான சில கவர்மெண்டல் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. இதை தான் பியூராக்ரஸி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டிங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் நம்மளால் சீக்கிரம் பண்ண முடியும். ஆனால் அதை சீக்கிரம் பண்ண விடாமல் பண்ணுறது இந்த பியூராக்ரஸி. இப்போ இந்த பியூராக்ரஸியை தான் இந்த இரண்டு நாடுகளும் தவிர்த்திருக்காங்க. அவங்க இந்த ப்ரோக்ராமுக்குன்னு ப்ரையாரிட்டியாக ஒதுக்கி இருக்காங்க ஃபண்ட்ஸை. அப்படி ஒதுக்குனதுனால தான் அவங்களால சீக்கிரமாக அந்த போர் விமானங்களை உருவாக்க முடிஞ்சிச்சு. ஆனால் இதே இது இந்தியாவில் இன்ன வரைக்கும் இந்த பியூராக்ரஸியின் காரணமாக ஏஎம்சிஏவுக்கான ஃபண்டு ஒப்படைக்கப்படலை. அதோட ஃபண்டு வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஆனால் ஃபண்டை ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படின்ற காரணத்தினால ஃப்ளைட் டெஸ்ட்டை நம்ம ஆரம்பிச்சிட முடியாது. அந்த ஃபண்டு வந்து ஹேல் நிறுவனத்தோட கைக்கு போகணும். ஆனால் ஹேல் நிறுவனத்தோட கைக்கு இன்னமும் போகல. ஏன்னா அதுக்கு நடுவில் பல ஸ்டெப்ஸ் இருக்குது, பல அரசு அதிகாரிகள் கையெழுத்து போடணும், பல பேர் இதில் ரிப்போர்ட் பப்ளிஷ் பண்ணணும். ஸோ இந்த பியூராக்ரஸியை வந்து நம்ம தவிர்த்தோம், அதாவது துருக்கி மாதிரியும் சவுத் கொரியா மாதிரியும் தவிர்த்தோம் அப்படின்னா நம்மளோட ஏஎம்சிஏ ப்ரோக்ராமு டிலே ஆகாமல் பல வருஷங்களுக்கு முன்னாடியே அது ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எல்லாரோட கருத்தாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த துருக்கியோட விமானப்படை எப்போ முதல் முறையாக KHAAN விமானத்தை இண்டக்ட் பண்ணுறாங்களோ அதே ஆண்டு சில நாட்கள் கேப்பில் நம்மளாலையும் ஏஎம்சிஏவை இண்டக்ட் பண்ண வைக்க முடியும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பறந்துருக்கிற ப்ரோட்டோடைப்பாக இருக்கட்டும், இதுக்கடுத்து தயாராக போகிற 2 ப்ரோட்டோடைப்பாக இருக்கட்டும், இது எதுலேயுமே ஆயுதங்கள் இருக்காது. அதாவது ஏர் டு ஏர் மிசைல் இருக்காது, ஏர் டு சர்ஃபேஸ் மிசைல் இருக்காது, ரேடார் சிஸ்டம் இருக்காது, என்ஜின் கூட இருக்காது. இப்போ பறந்துருக்கிற விமானத்தில் கூட டெம்பரவரியாக தான் ஒரு என்ஜினை பொருத்தி வச்சுருக்காங்க. இந்த என்ஜின் தான் இந்த விமானத்தோடதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இதோட என்ஜினை இன்னும் டிஸ்கஸே பண்ணி முடிக்கல துருக்கியோட ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ். எந்த என்ஜினை வாங்கலாம்னு சொல்லி அவங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி அது அமெரிக்கன் என்ஜினாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் அதே சமயம் யூரோப் கிட்டேயும் போய் கேட்டுட்டு இருக்காங்க என்ஜின்ஸு. போன வருஷம் கூட ஜெர்மனி கிட்ட போய் என்ஜின்ஸ் கேட்டிருந்தாங்க. பட் அதுக்கு ஜெர்மனி மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த விமானத்துக்கான என்ஜின் வந்து இன்னும் முடிவு பண்ணப்படலை. இந்த விமானத்தில் இருக்க ஏஇஎஸ்ஐ ரேடாரை இன்னும் டிசைன் பண்ணி முடிக்கல. இந்த விமானத்துக்கான ஏர் டு ஏர் மிசைல்ஸை இன்னும் டிசைன் பண்ணி முடிக்கல. ஸோ இந்த விமானத்தோட ஏர் ஃப்ரேமை மட்டும் இப்போ உருவாக்கி வச்சுட்டு அதை ஃப்ளைட் டெஸ்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க துருக்கி. ஆனால் இதே இது நம்மளோட கேஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏஎம்சிஏ விமானத்தில் நம்ம பொருத்துறதுக்கு தயாராக வச்சிருக்கிற ஆயுதங்கள் பிரம்மோஸ் என்ஜியாக இருக்கலாம், அஸ்திராவாக இருக்கலாம், ஏர் டு சர்ஃபேஸ் மிசைல் ருத்ரமாக இருக்கலாம், இது எல்லாத்தையுமே நம்ம உருவாக்கி வச்சுட்டோம். ஏஎஸ்ஐ ரேடாரையும் உருவாக்கி வச்சுட்டோம். அடுத்த வருஷத்துலேருந்து நம்ம தேஜஸ் விமானத்தை உருவாக்குறோம் பார்த்தீங்களா, அந்த தேஜஸ் விமானத்திலேயே நம்மளோட உள்நாட்டு ஏஎஸ்ஐ ரேடார்ஸை நம்ம பொருத்த ஆரம்பிச்சிருவோம். அண்ட் அது மட்டும் கிடையாது, MiG-29K போர் விமானத்துக்கு நம்ம மிஷின் கம்ப்யூட்டரை பொருத்தி காமிச்சு இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடால் அட்வான்ஸ்டான மிஷின் கம்ப்யூட்டர்ஸையும் உருவாக்க முடியுன்றதை நிரூபித்து காமிச்சிட்டோம். ஸோ நம்ம உள்நாட்டில் ஏற்கனவே ஒரு 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை உருவாக்கி வச்சு அதுக்கான ஏவியானிக்ஸு, அதுக்கான ஃப்ளை பை வயர் சிஸ்டம்னு சொல்லி எல்லாத்தையும் டெவலப் பண்ணிட்டதால நமக்கு இந்த காசு வந்த உடனே ஈஸியாக AMCA ப்ரோக்ராமை முடிச்சு வெளியே தள்ள முடியும். அதாவது AMCAவோட ஏர் ஃப்ரேமை தவிர்த்து அதில் இருக்கிற மிச்ச காம்பனன்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஏற்கனவே Research பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆர் அதோட ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிருச்சு. அஸ்த்ராவோட மார்க் 1 ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிருச்சு, மார்க் 2 டெஸ்டிங் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த எல்லா வெப்பன் சிஸ்டமும் ஏற்கனவே நம்ம முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்றதுனால துருக்கியோட ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸுக்கு டஃப்பு நம்மளால் கொடுக்க முடியும். என்னதான் இவங்களை கம்பேர் பண்ணுறப்ப பல வருஷம் டிலேவாக, அதாவது கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு அப்புறம் நம்மளோட AMCA release ஆனாலும் 4 வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகிற நம்மளோட முதல் ப்ரோட்டோடைப்லேயே ரேடார்ஸையும் நம்ம பொருத்திடலாம், என்ஜின்ஸையும் பொருத்திடலாம், ஆயுதங்களையும் பொருத்திடலாம். ஆனால் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிற இந்த ப்ரோட்டோடைப்பில் ஆயுதங்கள் பொருத்தப்படலை, ரேடார்ஸ் பொருத்தப்படலை, ஜஸ்ட் இது ஒரு ஃப்ளையிங் மெஷின், அவ்வளவுதான். அண்ட் இந்த ஸ்டெல்த் கோட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது டிசைனை தாண்டி அதில் ஒரு ஸ்டெல்த் கோட்டிங் ஒன்று கொடுப்பாங்க. அதை கொடுத்து தான் இன்னமும் அதோட ரேடார் கிராஸ் செக்ஷனை ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ துருக்கி இப்போ வரைக்கும் அந்த ஸ்டெல்த் கோட்டிங்கை Research பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதில் எந்த ஒரு பிரேக் த்ரூவும் இல்லை. ஆனால் இந்தியா போன வருஷமே ஸ்டெல்த் கோட்டிங்கில் Research பண்ணி ஒரு ப்ராப்பரான கோட்டிங்கையும் கண்டுபிடிச்சாச்சு. நம்ம அதை கத்தக்கில் போட்டு டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லா சைடும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விமானத்தை தவிர இதில் பொருத்தப்படக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே தயாராக இருக்குது. ஸோ இந்த விமானம் மட்டும் நம்ம சீக்கிரம் தயாரித்து முடிச்சிட்டோம் அப்படின்னா இதோட ஃபஸ்ட்டு ப்ரோட்டோடைப் ரிலீஸ் ஆன உடனே இதை சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ளே கொண்டு போய் இதை ஏர்ஃபோர்ஸில் இன்டெக்ட் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் 2029 ஃபஸ்ட்டு ப்ரோட்டோடைப் வெளியே வருது அப்படின்னா 2031 அது ப்ரொடக்ஷனுக்குள்ளே போயிடும், ஏர்ஃபோர்ஸில் இன்டெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஆனால் துருக்கியோட இந்த ஃபஸ்ட்டு ப்ரோட்டோடைப் இப்போ பறந்துருக்கு பார்த்தீங்களா, இதில் எந்த விதமான என்ஜினும் இல்லை, ஏவியானிக்ஸும் இல்லை, ஆயுதங்களும் இல்லை. ஸோ இந்த ஃபஸ்ட்டு ப்ரோட்டோடைப் வந்து என்னதான் 2024 வருஷத்தில் ரிலீஸ் ஆனாலும் இதோட second prototype, third prototype முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இவங்களால ப்ராப்பரான ஃப்ளைட் டெஸ்டிங்கே பண்ணி முடிச்சிருக்க முடியும். அதாவது 2026 வருஷம். அதுக்கப்புறமா ஆயுதங்களை இன்டெக்ட் பண்ணி ஆகணும். ஒரு கண்ட்ரி கூட டீலை போட்டு ஒன்று என்ஜின்ஸ் வாங்கணும், இல்லை அப்படின்னா முழுக்க முழுக்க உள்நாட்டில் என்ஜின்ஸை தயாரிக்கணும். ஸோ இதெல்லாத்தையும் அவங்க பண்ணி முடிக்கிறதுக்கு இன்னொரு 5 வருஷம் ஆயிரும். ஸோ துருக்கியோட போர் விமானம் ப்ராப்பராக ரெடியாகி வர்றதுக்கும் நம்மளோட AMC ரெடியாகி வர்றதுக்கும் பெருசாக இந்த டிலேவும் இருக்காது. ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் அந்த மாதிரி தான் டிலே இருக்கும். பட் அதுக்கு இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடுக்கு ஃபண்டு ரிலீஸ் ஆகணும். ஆனால் அந்த ஃபண்டு ரிலீஸ் ஆகிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, எலெக்ஷனின் காரணமாக அது ஹோல்டில் வைக்கப்பட்டிருக்கு. ஸோ சீக்கிரமாக ஃபண்டு ரிலீஸ் ஆகி இவங்க கிட்டேருந்து அந்த பியூராக்ரஸியை நம்ம தவிர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளாலையும் சீக்கிரமாக இந்த போர் விமானங்களை உருவாக்க முடியும் அப்படின்றது தான் என்னோட தனிப்பட்ட கருத்து. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது, இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.